ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நான் என்ன செய்யலான்னு பார்க்குறேன்னா, எனக்கு மூணு ரொம்ப முடி கொட்ட ஆரம்பிச்சிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புது வீட்டுக்கு வந்த பிறகு. இந்த வீடு வந்து வாடகை வீடு தான். இந்த வீடு தண்ணி வந்து போர் தண்ணி தான். இது முடி ஜாஸ்தி கொட்டிடுச்சுங்க. அப்படி வேர் வேராக கிளம்பிடுச்சுங்க. அப்போ என்ன செய்யுதுன்னு பார்த்தா எல்லோரும் ரோஸ்மெரி ஆயில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் ஆன்லைனில் ரோஸ்மெரி ஆயில் எண்ணெயை வாங்குறத விட விலை அதிகம் அது. அது வாங்க வேணாம், சரி அதுக்கு அதை விட நம்மளே செஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ்மெரி இலைய மட்டும் நான் ஆன்லைனில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் பாருங்களேன். இப்போ இரும்பு வாணல் எடுத்து சூடு பண்ணிக்கலாம். நல்லா இரும்பு வாணல் சூடாகினதும் அதுக்கு தேவையானது என்னென்னு எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஸ்பூன் வெந்தயமும், அடுத்து ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம் தேவைப்படும். ரெண்டு ஸ்பூன். இதெல்லாமே நம்ம பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கிது கருஞ்சீரகம்லாம் கூட. கருஞ்சீரகம் ரெண்டு ஸ்பூன். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். முடி வளர தூண்டுறது இதெல்லாமே நம்ம போன்றது. அதே மாதிரி முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிட்டுங்க. இந்த எண்ணெய் நம்ம தடவை தடவை கொட்டுற முடி நின்னுடும். இது ரோஸ்மெரி இலை. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். இது நம்ம எல்லா ஆன்லைன்லையுமே கிடைக்குதுங்க. நூறுரூபா தான் இது. நாங்கள் தொண்ணூற்றி எட்டு ரூபான்னு நினைக்கிறேன். அது நூறுரூபாய்க்குள்ளே தான். இந்த ரோஸ்மெரி ஆயில் தான் ரொம்ப பவர்ஃபுல்லே இதில் போடுறதுல. இந்த ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப நெடி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டோம்னா சும்மா ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து கடையிலே கிடைக்குது, உழவர் சந்தையில் இலையாகவும் கிடைக்குது. உங்களுக்கு எப்படி வசதி அந்த மாதிரி. எனக்கு பவுட்ரு தான் கிடச்சிது. இது கரிசலாங்கண்ணி பவுடர். இது நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது ஒரு ரெண்டு ஸ்பூன். இந்த நாலு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாங்கள். இது இது சேர்ந்தால் தான் முடி உதிர்றது கொட்டுறது நிற்குமே. இப்போ இந்த கரிசலாங்கண்ணி பவுட்ரு சேர்த்துக்கணுமா. அடுத்து ஒரு விளக்கெண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும், அது அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ வானல் சூடாயிடுச்சுங்க. நம்ம எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்குறோங்களா, இதை ஊற்றி வெது வெதுப்பாக சூடாகணும். ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது, ரொம்ப சூடாலாம் ஆகக்கூடாது. வெது வெதுப்பாக சூடாகணும். இந்த வானல் சூடுலேயே கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடாகி நுர வருது பாருங்களா. இப்போது இந்த வெது வெதுப்பான சூட்லேயே தான் இந்த நம்ம எடுத்து வச்சோம்ல இந்த பவுடர் எல்லாமே இந்த எல்லாத்தையும் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். சிம்மில் வச்சு நல்லா அதில் இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கணும். ரோஸ்மெரியோடைய எசன்ஸ், இந்த கருஞ்சீரகத்தோடைய எசன்ஸ் எல்லாம் இறங்கணும். கருஞ்சீரகம்னால் கேன்சர் வராமல் பாதுகாக்கிறது நம்ம தலைமுடியை. நீங்கள் ரிசர்ச் பண்ணி கூகுளெல்லாம் கூட போட்டு பாருங்கள். ரோஸ்மெரியோடைய நன்மைகள் எல்லாமே ரோ இது கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், தெரியும். இதை போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த ரோஸ்மெரியுடைய ஸ்மெல் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தைலம் மாதிரி ஒரு நெடி ரொம்ப ஒரு மாதிரி பவராக தான் இருக்கும் இந்த ரோஸ்மெரின்றது. நம்ம என் இதெல்லாம் சேர்க்கும் போது அதெல்லாம் குறைஞ்சிரும். இந்த ரோஸ்மெரியுடைய அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி எண்ணெயை சிம்மில் வச்சு கொதிக்கட்டும். இப்போ கெ விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கின விளக்கெண்ணெய் தான் இது. ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும். இதுக்கு இது ரொம்ப முக்கியமானது தான். விளக்கெண்ணையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க விடுவோம். கொதித்து அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குன பிறகு நம்ம இதை வடிகட்டி அப்படியே ஆற வச்சிடலாம். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் இதை வெயில் படுற இடத்துல வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை தினமும் காலையிலையோ இல்லை நைட்லேயோ அப்ளை பண்ணிட்டு குளிச்சிடுங்க. மறுநாள் காலையில் நைட் அப்ளை பண்ணிங்கன்னா காலையில் குளிச்சிடுங்க. இதை நீங்கள் மூணு மாதம் தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன். நீங்கள் ஒரு கொத்தாக கொட்டுற முடி நாலஞ்சு முடி தான் கொட்டுமே. எனக்கு அனுபவத்தில் தான் இதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஆனால் குறைஞ்சது மூணு மாதம் நம்ம இதை தேய்ச்சி கா தேய்ச்சிட்டே வரணும் இந்த எண்ணெயை. நான் வந்து என் தேய்ச்சி என் முடி நீளமாகவும் வளருது, கொட்டுறது சுத்தமாக நின்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாலஞ்சு முடி தான் கொட்டுதுன்னு சொல்கிறேனுங்களே. வேர் வேராக அப்படியே கழண்டி வரும் முடி என்னுடையது. இப்போ பார்த்திங்கன்னா இதை வடிகட்டிட்டேன். இப்போது இது நீங்கள் நினைக்கலாம் கருப்பாக இருக்குதே, கையெல்லாம் கருப்பாயிடுமா, தலை மூஞ்செல்லாம் கருப்பாயிடுமா தடவை நான், அப்படிலாம் ஒன்றுமே ஆகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த எல்லாமே அடியில் போய் ஸ்டோரேஜ் ஆகிடுங்களா. அதை பாருங்கள், பார்க்க கருப்பாக தான் இருக்கும், ஆனால் கருப்பாக ஆகாது. கையில் தடவி காட்டுற பாருங்கள், கருப்பாலாம் ஆகலை என்னங்க. அதனால் நீங்கள் தலையில் தடவி நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து குளிச்சுன்னு வாங்க. மூணு மாதம் பார்க்கலாம் ரிசல்ட். பாய் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.